Friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் வேலை விட்டு வந்தோடனே நம்ம தீபா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ என்னென்னா, சார் நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியில் எம்டி வந்துட்டு ஒரு பொண்ணாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவங்க பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அழகாக இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்குறாங்க. ஆமாம், அவங்க அழகு தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியுமே சொல்கிறாரு. அவங்க எந்த அளவுக்கு அழகு சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கார்த்திக் சொல்கிறாரு, அவங்கள விட இவங்க கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரை விட யார் கம்மி சார்? எனக்கு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள விட ஏஎம்டி அழகு கம்மி தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாரு. உடனே தீபா வந்துட்டு, சார் யார் சார் அவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்ணாடி போய் பாருங்க தெரியும் அப்படின்னு உடனே தீபாவுக்கு பயங்கரமாக வெக்க வர ஆரம்பிச்சிடுது. ஸோ இன்றைக்கி கார்த்திக்கும் தீபாவுக்கும் ஃபர்ஸ்ட் நைட். ஸோ அதுக்காக தான் தீபா ரெடி ஆகி நின்றுட்டுருக்காங்க. கார்த்திக் கேட்குறாரு, என்ன தீபா இன்னைக்கு எக்ஸஸாக இருக்குது? என்ன சார் அழகு தான், வேற என்ன அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை வம்பிழுத்துட்டு இருக்காரு. அது உங்கள் அம்மா கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காமனாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு ரெடி ஆகுறாரு. அண்ட் தீபா கார்த்திக்கோட ஃபர்ஸ்ட் நைட் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரியாவும் ஐஸ்வர்யா பிளான் பண்ணுறாங்க. இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த தீபாவுக்கும் கார்த்திக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடந்தால் என்ன, நடக்கலாட்டி என்ன, அது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரியா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் ரியா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க. என்ன பண்ணலாம், பண்ணலாம் ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போகலாங்க. அங்கே நம்ம மீனாட்சி நம்ம மாலதி அண்ணியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவுக்கும் நல்லா பயங்கரமாக பால்லாம் காய வச்சு அதில் குங்குமப்பூ சம்திங் முந்திரி பாதாம்லாம் போட்டு ரெடியாக வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டே இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா ரியாவும். இவளுக்கு இது ஒன்று தான் கேடு அப்படின்னு சொல்லிட்டு பாலில் மிக்ஸ் பண்ணிடுறாங்க அவங்க ரெண்டு பேரும் அசந்த டைமிங்கில். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம தீபாவுக்கு அந்த பாலையும் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க நினச்சாலும் நடக்கலாட்டியும் அங்கே கார்த்திக்கும் தீபாவுக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகிறதில்ல. தீபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துற வரைக்கும் நமக்குள்ளார எதுவுமே வேணாம் கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லி தீபா சொல்கிறாங்க. எப்படி தீபா நான் மனசில் நினச்சதை நீங்கள் அப்படியே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் கேட்குறாரு. ஆமாம் கார்த்திக் சார், அத்தை எவ்வளோ கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்காங்க, இப்போ இது வேண்டாம் கார்த்திக் சார், குடும்பம் ஒன்று சேரட்டும், மீனாட்சி அண்ணியும் வீட்டுக்குள்ளே வரட்டும், மீனாட்சி அக்கா வீட்டுக்குள்ளே வந்தால் தான் எனக்கு மனசுக்கே ஆறுதலாக இருக்கும், அது வரைக்கும் எதுவுமே வேண்டாம் கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லி தீபா சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் சரிதான் தீபா அப்படின்னு சொல்லி கார்த்தியும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்படி ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பேசி ஃபர்ஸ்ட் நைட்டை வேண்டான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த ஒரு பாலையுமே கார்த்தியும் தீபாவும் குடிக்கல. செம.